நாம இந்த வீடியோல கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர் கோவில்ல நடைபெற்ற முத்து பல்லாக்கு திருவிழாவை பத்தி பார்ப்போம். ஒவ்வொரு ஆண்டும் தமிழ் மாதமான ஆனி மாத தொடக்கத்துல பட்டீஸ்வரத்துல இருக்கிற தேனுபுரீஸ்வரர் கோவில்ல திருஞான சம்பந்தரின் பிரம்மாண்டமான பிரவேசத்தை கொண்டாடும் திருவிழா தான் இந்த முத்துப்பல்லாக்கு திருவிழா. இந்த முத்து பல்லாக்கோட உயரம் 24 அடி, நீளம் 36 அடி, எடை 3 டன் கொண்ட பிரம்மாண்டமான பல்லாக்கா இருக்கு. இந்த பல்லாக்குல சம்பந்தர் உபவாத்தியங்கள் முழங்க 120க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தங்களோட தோள்களை சுமந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சாமி தரிசனம் செஞ்சாங்க. இந்த வருடம் 15 ஜூன் 2025 அன்று முத்துப்பல்லாக்கு திருவிழா சிறப்பா நடைபெற்றது. இந்த விழா கொண்டாட காரணமான வரலாற்று நிகழ்வு என்ன அப்படின்னா, சைவ நாயன்மார்கள்ல ஒருவரான திருஞான சம்பந்தர் இந்த கோவிலுக்கு வர வழியில கடுமையான வெயிலால பாதிக்கப்பட்டதை பார்த்த சிவபெருமானே ஒரு முத்து பல்லாக்க பூத கணங்கள்கிட்ட கொடுத்து சம்பந்தர் கிட்ட அனுப்புனதா நம்பப்படுது. இந்த பல்லாக்குல வந்த திருஞான சம்பந்தருக்கு நந்தி சிவபெருமானை பார்க்க சற்று நகர்ந்து வழிவிட்டதாகவும் சொல்லப்படுது. இப்படி சிறப்பு வாய்ந்த விழாவை காண உள்ளூர் மட்டும் இல்லாம வெளியூர் மக்களும் பெருவாரியா கலந்துகிட்டு வழிபாடு செஞ்சாங்க.